Hi friends, நான் இப்போ Maldives நாட்டினுடைய தலைநகரம் male City யில் இருக்கேன். இந்த male City எப்படி இருக்குன்னு உள்ளதை இந்த வீடியோவில் காட்டி தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். கடலுக்கு நடுவில் ஒரு சப்பாத்தி மாதிரி கட்டி வச்சிருக்கணும். இது எதுக்குன்னு சொன்னால் போட்டு இந்த இடத்துல வந்து நிற்கும். இதில் இருந்து பல ஊர்களுக்கு போட்டு மூலமாக மக்கள் போவாங்க. அதே மாதிரி இதில் ஏராளமான மக்கள் வந்து மீன் பிடிப்பாங்க. இந்த இடத்துல சில ஆட்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கணும். இந்த இடத்துல பல ஊர்களுக்கு போகக்கூடிய ஸ்பீடு போட்டு இருக்கு. இங்கே வந்து பஸ் வசதி இருக்காது. ஏன்னா எல்லா தீவுகளுமே கடலுக்குள்ள இருக்கும். எல்லா தீவுகளுமே ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றளவில் தான் இருக்கும். அதனால் எந்த தீவுக்கு போனவங்களும் ஸ்பீடு போட்டு மூலமாக தான் போக முடியும். அந்த மாதிரி கிராமங்களுக்கு போகக்கூடிய, ரெசார்ட்டுக்கெல்லாம் போகக்கூடிய ஸ்பீடு போட்டு தான் அந்த இடத்துல இருக்குது. ஐலண்டுன்னு உள்ளது ஒரு மூணு கிலோமீட்டர் இல்லாட்டி ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றளவு தான் இருக்கும். அந்த சுற்றளவுக்கு உள்ள உள்ளால மட்டும்தான் பஸ் வசதி இருக்கும். ஒரு ஐலண்டில் இருந்து இனி ஒரு ஐலண்டுக்கு பஸ்ஸில் போக முடியாது. மாலியில இருந்து குலுமாலின்னு செல்லக்கூடிய ஒரு ஐலண்டுக்கு மாத்திரம்தான் பஸ் வசதி இருக்குது. மற்ற ஐலண்டுகளுக்கு பஸ் வசதி கிடையாது. Maldives நாட்டினுடைய தலைநகரம் மாலி தான் இது. இது male City. இந்த நாட்டினுடைய பலவிதமான அமைச்சகங்கள் எல்லாமே இந்த பகுதியில் தான் இருக்கும். தலைமைச் செயலகம், இன்னும் அதிபர் மாளிகை, பார்லிமெண்ட்டு, இப்படி எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். இந்த இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாமே இந்த நாட்டினுடைய பலவிதமான அரசு துறைகள் தான். பலவிதமான அரசு அலுவலகங்கள் எல்லாமே இந்த பகுதியில் தான் இயங்கும். இராணுவம், போலீஸு, இன்னும் பலவிதமான அரசு தலைமைச் செயலகங்கள் எல்லாமே இந்த இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய கட்டடங்களில் தான் வரிசையில் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி male City யில் இது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கட்டிடம் என்னன்னு என்ன, இது ஒரு போட்டு டெர்மினல். இதை இந்த நாட்டு அதிபர் மற்றும் வெளிநாட்டு அதிபர்கள், பிரதமர்கள் எல்லாம் இந்த பகுதிக்கு வந்தால் இதை தான் பயன்படுத்துவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் இதை அலௌடு. அவங்கள தவிர வேறு யாரும் இதில் பயணிக்க முடியாது. வெளிநாட்டு அதிபர்கள் இந்த நாட்டுக்கு வந்தால் ரொம்ப தூரத்தில் விமான நிலையம் தெரியுது. அங்கே இருந்து இறங்கி ஸ்பீடு போட்டு மூலமாக இந்த பகுதிக்கு வருவாங்க. அதே மாதிரி இந்த நாட்டு அதிபரும் ஏதாவது ஐலண்டுக்கு அல்லது வெளிநாட்டுக்கு போனால் இந்த இடத்துல இருந்து தான் ஸ்பீடு போட்டு மூலமாக போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி தான் இது. பொதுமக்களுக்கு இதுக்கு உள்ளால போக்க அனுமதி இல்லை, வெளியில இருந்து பார்த்துடலாம்.
இது male தலைநகரத்தில் தான் இந்த பகுதி இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதி Maldives நாட்டினுடைய சுதந்திர சதுக்கம், ஒரு முக்கியமான பகுதி. நம்ம நாட்டு பிரதமர் கூட சமீபத்தில் இந்த பகுதியில் வந்து தான் உரையாற்றினார். இந்த நாட்டுக்கு வரக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள், வெளிநாட்டு தலைவர்கள் எல்லாம் இந்த பகுதியில் வந்து தான் உரையாற்றுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. தலைமைச் செயலகம், பார்லிமெண்ட், அதிபர் மாளிகை எல்லாமே இந்த பகுதியில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி தான் இந்த பகுதி. இது male தலைநகரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு முஸ்லீம் பள்ளி, ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான முஸ்லீம் பள்ளி இது. இது தலைநகரத்தில் இருக்குது. இந்த பள்ளிக்கு பக்கத்திலே சுல்தான் பார்க் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இடம் தான் சுல்தான் பார்க்கு. அந்த ஆர்ச்சுக்கு உள்ளால தான் பார்க் இருக்குது. நம்ம நாட்டு பிரதமர் கூட சமீபத்தில் இங்கே வந்தாக்கில் இங்கே தான் ஒரு மாமர கன்று நட்டிருந்தார். ஒரு முக்கியமான பார்க் இது. இப்போ உள்ள யாரையும் போக அனுமதிக்கல. இந்த சுல்தான் பார்க்கினுடைய மெயின் நுழைவாயில் தான் இது. உள்ளால ஏராளம் ஏராளமான மரங்கள், செடிகள் எல்லாம் நட்டு பார்க்க ரொம்ப அழகாக வச்சிருக்கணும். இப்போ கேட்டு பூட்டி போட்டிருக்கு, உள்ளால போக முடியாது. இந்த இடத்துல ஒரு பெரிய ஆர்ச்சி கட்டப்பட்டிருந்து அது நம்ம இந்திய நாடு ஃப்ரெண்ட்ஷிப்பின் அடையாளமாக Maldives நாட்டுக்கு கட்டி கொடுத்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பின் அடையாளமான ஒரு ஆர்ச்சி. அந்த ஆர்ச்சை இப்போ காணையில் எடுத்திருக்கணும். இந்த இடத்துல ஏராளமான கல்லறைகள் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன கட்டடங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு பழமையான மசூதியும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சுல்தான் செல்லக்கூடியவர் தான் இந்த நாட்டை முஸ்லீம் நாடாக மாற்றியிருக்காரு. அவர் காலத்தில் கட்டப்பட்ட மசூதியெல்லாம் இந்த இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் Maldives அதிபருடைய அலுவலகம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த கேட்டுக்கொள்ள தான் அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி இது. அந்த பழமையான மசூதி இந்த பகுதியில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடதுபுறமாக தெரியக்கூடிய அந்த கேட்டு இருக்கக்கூடிய பகுதி தான் Maldives அதிபருடைய அலுவலகம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி இது. இதுதான் அந்த பழமையான மசூதி. உள்ளால தொழுகையெல்லாம் நடத்தணும். இந்த இடத்துல இந்த நாட்டில் இருந்த மத குருக்கள், அதே மாதிரி அரசர்களுடைய கல்லறை எல்லாம் இருக்குது. அவங்க கட்டின முஸ்லீம் பள்ளி, பழமையான முஸ்லீம் பள்ளி, இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த நாட்டினுடைய முதல் முஸ்லீம் பள்ளி இதான் என்ன நினைக்கிறேன். மிக பழமையான கட்டடம், பல நூ பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய ஒரு பழமையான பள்ளி தான் இது, முஸ்லீம் பள்ளி. அதே மாதிரி இந்த நாட்டை முஸ்லீம் நாட்டை நாடாக மாற்றினவருடைய அந்த கல்லறைகள், அரசர்களுடைய கல்லறைகள் எல்லாமே இந்த பகுதியில் இருக்குது. ஒரு முக்கியமான பகுதி இது. இந்த இடத்துல ஒரு பழமையான அரண்மனை இருக்குன்னு நினைக்கிறேன். அது கிளியராக நமக்கு தெரியலை.
எனக்கு பின்னால் தெரிய இந்த காம்பவுண்டுக்கு உள்ளதான் இந்த நாட்டினுடைய தலைமைச் செயலகம் இருக்குது, செக்ரட்டரியேட்டு. ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி இதுதான். இந்த நாட்டினுடைய தலைமைச் செயலகம்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒரு பகுதி இது. பலவிதமான அரசு அலுவலகங்கள், கட்டிடங்கள் எல்லாமே இந்த பகுதியை சுற்றி இருக்கும். நாம் இப்போ Maldives காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய காய்கறி மார்க்கெட்டு தான். இந்த நாட்டில் விளையக்கூடிய பலவிதமான காய்கறிகள் எல்லாமே இந்த மார்க்கெட்டுக்கு தான் வரும். மாதிரி வெளிநாட்டில் இருந்தும் காய்கறி பொருட்கள் கப்பல் மூலமாக இந்த மார்க்கெட்டுக்கு வரும். இங்கிருந்து தான் பல தீவுகளுக்கு காய்கறி பொருட்களை போட்டு மூலமாக கொண்டு போவாங்க. அப்படியே மார்க்கெட்டுக்கு பக்கத்திலே மார்க்கெட்டுக்கு பக்கத்திலே கடல் இருக்குது. இதில் தான் போட்டெல்லாம் வரும். இங்கிருந்து பல காய்கறிகள் போட்டு மூலமாக ஏற்றுமதியாகி பல தீவுகளுக்கு கொண்டு போவாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு காய்கறிகளும் இந்த இடத்துல போட்டு வரும். போட்டு மூலமாக இந்த பகுதிக்கு வரும். எல்லா விதமான காய்கறிகள், பழங்கள், எல்லா பொருட்களுமே இந்த மார்க்கெட்டுக்குள்ளே கிடைக்கும். இந்தியாவில் இருந்தும் ஏராளமான காய்கறி பொருட்கள் இந்த நாட்டுக்கு வருது. கத்தரிக்காயிலேயே பல வெரைட்டி இருக்குது இந்த மார்க்கெட்டில். இது என்னன்னா மீன்பிடி துறைமுகம் தான். மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த போட்டு மூலமாக தான் கடலில் மீன் பிடிக்க போவாங்க. இங்கே வலை போட்டு மீன் பிடிக்க மாட்டாங்க, சூண்டை மூலமாக தான் மீன் பிடிப்பாங்க. பக்கத்துலேயே இந்த போட்டு மூலமாக பிடிச்சிட்டு வரக்கூடிய மீனை பக்கத்துலேயே ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. அந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. காலையில் தான் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. காலையில் ஃபிஷ் மார்க்கெட்டில் ஏராளமான மக்கள் வந்து மீனெல்லாம் விலைக்கு வாங்குவாங்க. இது மார்க்கெட் பகுதியானதால ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஏராளமான சுற்றுலா பயணிகளும் இந்த பகுதிக்கு வருவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான திரச்சி மீன் இருக்குது. இந்த மீனை பிடிக்க இங்கே அனுமதி இல்லை. இது இங்கே உள்ள ஒரு தேசிய மீன் மாதிரி. அதே மாதிரி கூனிப்பொடி மீனும் ஏராளமான மீன் இதில் கிடக்கு. இந்த திரச்சி மீனுக்கு கூட கடலுக்கு நடுவில் ஒரு சப்பாத்தி மாதிரி போட்டிருக்கணும். போட்டு இடதுபுறம் போட்டு நிற்கி, மீன்பிடி போட்டு, மீன்பிடி படகுகள் நிற்கி. அப்படியே இந்த சப்பாத்துக்கு வலதுபுறம் கடல் இருக்குது.
ரொம்ப தூரத்தில் இந்த நாட்டினுடைய சுதந்திர சதுக்கம் தெரியுது. அதை அடுத்து பிரம்மாண்டமான கட்டடங்கள், மீன்பிடி படகு, இப்படி எல்லாமே இந்த இடத்துல பார்க்க முடியுது. ரொம்ப தூரத்தில் ஒரு தீவு இருக்குது கடலுக்குள்ளால. அதே மாதிரி ரொம்ப தூரத்தில் நீங்கள் பார்க்கிறது குலுமாலின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐலண்டு. மாலிக்கு அடுத்து அதான் பிரம்மாண்டமான சிட்டி. அதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடியது ஏர்போர்ட்டு, அதுவும் ஒரு ஐலண்டு தான். ஏராளமான கருவாடெல்லாம் விற்க வச்சிருக்கணும். இந்த பகுதியில் நிற்க இந்த போட் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய ஐலண்டுக்கு காய்கறிகளை ஏற்றிட்டு போகக்கூடிய போட்டு. காய்கறிகள், இன்னும் பல பலவிதமான பொருட்கள், உணவுப் பொருட்கள், காய்கறிகள், இன்னும் பலவிதமான பொருட்களை, வாகனங்கள், அதை எல்லாமே இந்த இந்த போட்டில் ஏற்றி ஏற்றிட்டு ஐலண்டுக்கு போவாங்க. அதுக்கான போட்டு தான் இது.
குலுமாலின்னு சொல்லக்கூடிய ஐலண்டில் இருந்து நம்ம male City க்கு பஸ்ஸில் வரக்கூடிய நேரத்தில், இந்த பிரிட்ஜுக்கு மேலே பஸ் வரக்கூடிய நேரத்தில் இந்த male City இப்படி தான் இருக்கும் பார்க்க. கடற்கரையில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த பகுதி. இது ஈஸ்ட் பார்க்குன்னு சொல்லக்கூடிய பகுதி மாலியில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Maldives நாட்டினுடைய தலைநகரம் மாலியை சுற்றி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.